சுயாட்சி, சரி ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சி கேட்குறீங்களா? 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில் இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக தான். அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு பெறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்கே பதவியில் இருந்தது யாரு? நீங்கள். இப்போ 18 ஆண்டுகள் அங்கே இருந்தீங்களா? அப்போ கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம். வலிமையாக அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை. கல்வி என்பது மானுட உரிமை, இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட. அதை நீங்கள் எப்படி அங்கே தாரவார்த்து கொடுத்துட்டு இப்போ நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க? அது கொண்டு வரும்போது பேசாமல் இருந்தீங்க. இப்போ மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசுக்கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது. அதுக்கிட்ட போய் நீங்கள் மாநில தன்னாட்சி கேட்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான்.